அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையை அறியும் போது இப்படிப்பட்ட ஒரு மனிதரா, இந்த மனிதர் கூட இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கலையேன்னு ஏங்கக்கூடிய அளவுக்கு தான் இருக்கு அவருடைய வாழ்க்கை. அவர் வாழ்ந்த கொள்கையில் இருக்கக்கூடிய நமக்கு இந்த எண்ணம் தோன்றது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அவருடைய கொள்கைக்கு மாற்று கொள்கையில் இருக்கக்கூடிய ஒரு சகோதரி அவருடைய வாழ்க்கை முறையை பற்றியும் அவரை பற்றியும் பேசக்கூடிய இந்த உரையை கேட்கும்போது நம்முடைய உள்ளம் நெகிழ்கின்றது. நம்மை புல்லரிக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு இந்த உரை. அந்த உரை இதோ உங்களுக்காக.
நபிகள் நாயகம் அவர்கள். மனிதன் மரணம் எய்த பிறகு நிலையான தர்மம், பலன் நல்கும் கல்வி, அவனுக்காக பிரார்த்தனை புரிகின்ற நன்மக்கள் ஆகிய மூன்று விஷயங்களை தவிர மற்ற அனைத்துமே அவனை விட்டு முழுவதுமாக தொடர்பிழந்து விடுகிறது என்கின்றார் நபிகள் நாயகம் அவர்கள். இன்று இந்த உலகத்தில் தோன்றியிருக்கின்ற எல்லா சீர்திருத்தக்காரர்களுக்கும் மூலம் ஏறத்தாழ 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அரபு அவனியில் அவதரித்த தீர்க்கதரிசி என்று வேறு எவரும் இல்லை என்று கவிக்குயில் சரோஜினி நாயுடு அவர்கள் கூறுகின்றார். மது விலக்காகட்டும், மாதர் மறுமணமாகட்டும், மாதர் சொத்துரிமையாகட்டும், இப்படி இன்னும் எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் முதன் முதலில் இந்த உலகத்தில் புகுத்தியது நபிகள் நாயகம் அவர்கள்தான் என்பதனை நம் யாராலும் மறுக்கவோ மறைக்கவோ பட இயலாத ஒரு உண்மையாகும். இன்று உலகில் முதல் சமூக சீர்திருத்தவாதி என்று எவர் எவரையோ கூறப்படுகின்றது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கின்ற வகையில் இந்த உலகத்தில் முதன் முதலில் சமூக சீர்திருத்தங்களுக்கு வித்திட்டது நபிகள் நாயகம் அவர்கள்தான். ஏழை ஏழையாகிக் கொண்டே செல்லாமல் செய்து, செல்வந்தன் செல்வந்தனாகிக் கொண்டே செல்லாமலும் செய்து, ஒரு புதிய விஷயத்தை புகுத்தி சமதர்ம ஆட்சியை செயலாற்றி வெற்றி கண்டவர். தன்னுடைய சிறு வயதிலேயே பெற்றோர்களை இழந்து அனாதையாகிய நபிகள் நாயகம் அவர்கள் ஓரிரை வணக்கத்தை நிறுவி சமத்துவமும் சகோதரத்துவமும் நிறைந்த ஒரு சமதர்ம ஆட்சியை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக அவர் பட்ட பாடு சிறிதல்ல. பாதையில் கிடக்கின்ற முட்களை அகற்றுவது மனிதனது ஒழுக்க கடன் மட்டுமல்ல, அதனை இறைவன் உவந்து அவனுடைய மறுமையில் சன்மானமாக அளிக்கின்றான் என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறுகின்றார். மனிதன் தன்னிடம் இருப்பதையெல்லாம் தன் பொருள் என்கின்றான். ஆனால் உண்மையில் அவன் உண்டு தீர்த்ததும் உடுத்தி கழித்ததும் மறுமைக்காக அல்லாவின் பாதையில் செல்வதற்காக சேகரித்து வைத்ததை தவிர மற்ற அனைத்துமே அவன் மற்றவர்களுக்காக சேகரித்து வைத்த பொருள் என்று கூறுகின்றார்.
ஒரு முறை பெருமானார் தன் சகாபாக்களுடன் பயணம் செல்லும் பொழுது வழி நடுவில் சமைத்து உண்டுவிட்டு செல்லலாம் என்று முடிவு செய்த பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை பிரித்துக் கொள்கின்றனர். அப்பொழுது பெருமானார் அவர்கள், நான் விறகு சேகரித்து வருகிறேன் என்று கூறியவுடன் மற்றவர்கள் அனைவரும், யார சொல்லலாம், நீங்கள் இவ்வேலையை செய்ய வேண்டுமா, அடியவர்களாகிய நாங்கள் உங்களுக்காக செய்கின்றோம் என்று கூறியவுடன் பெருமானார் அவர்கள், நான் என்றுமே உங்களை விட மேலானவன் என்று எண்ணியதில்லை, இந்த உலகத்தில் அனைவருமே சமம் என்று கூறி அவரே விறகு சேகரித்து வந்தார். முதிர்ந்த இந்நாளில் கூட மக்களை சீர்திருத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் படுகின்ற பாட்டை பார்க்கும் பொழுது, பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு மக்கள் அறியாமையில் வாழ்ந்த பொழுது நபிகள் நாயகம் அவர்கள் புரிந்த சாதனைகளும் சீர்திருத்தங்களும் முரடர்களுக்கும் சகிப்புத்தன்மையையும் நேர்மையையும் வரவழைத்த அவரது எண்ணங்களை போற்றி பின்பற்றி பாதுகாக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.